TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் எப்படி இருக்கிறது? எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரே ஒரு வரியில சொல்றேன், ரணில் விக்ரமசிங்கவா யார் அவர் என்று கேட்கிற அளவுக்கு இருக்குது. அதாவது என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னா, என்னதான் அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சி நல்லா இருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டம் வந்தா பிறகு அவைன்ற உண்மை முகம் தெரிய வந்துடும். அவைகளால் வந்து ஒழுங்கான வரவு செலவு திட்டம் வரைய முடியாது, பொருளாதார ரீதியில வந்து பிளவிடுவினம். அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க வந்து நாட்டை வந்து மீட்க வேண்டி இருக்கும். அனுரகுமார திசாநாயக்கா வந்து கோத்தாபய ராஜபக்ஷ மாதிரி நாட்டை விட்டு ஓடுவார், நாட்டை விட்டு ஓடுவார், இப்படி எத்தனையோ கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டது. எனவே இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தன்னுடைய வரவு செலவு திட்டத்தின் மூலம் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கார். நீங்கள் யாருமே வர தேவையில்லை, எல்லாமே எங்களுக்கு தெரியும், எப்படி பட்ஜெட் போடுறது, எப்படி என்னென்னத்துக்கு காசு ஒதுக்குறது, எல்லாமே எங்களால் செய்ய முடியும், நீங்கள் எல்லாரும் பேசாமல் இருந்தாலே போதும் என்று சொல்லி சொல்லியிருக்கார் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம். அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்குது. நாங்கள் ஒன்றொண்டா பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் வந்து சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம். விரிவாக விளக்கமாக ஆய்வு ரீதியாக பார்க்க முடியாது. என்னென்னு சொன்னால் அவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே முதலாவது வந்து எங்களுடைய மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயத்தோட ஆரம்பிப்போம். யாழ் நூலக புனரமைப்புக்கு நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். இந்த உலகத்தில் வந்து பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான நூலகங்கள் இருக்குது. எல்லா நூலகங்கள்லையும் வந்து நூல்கள் இருக்கும். ஆனால் யாழ் நூலகத்தில் மட்டும்தான் நூல்களோட சேர்த்து எங்கள் எல்லாருடைய உலக தமிழர்கள் அனைவருடைய உணர்வுகளும் அங்கே இருக்கும். அது காரணம் வந்து அந்த நூலகத்துக்கு நடந்த அநியாயம். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அந்த நூலகத்தினுடைய வளர்ச்சிக்காக நூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறார். இதே போல கல்வித்துறைக்கும் விவசாயத்துறைக்கும், ஏன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய கொள்கையை வந்து அடிமட்டத்திலிருந்து வளர்ச்சி அடையணும் என்று சொல்லி, கிராமப்புறங்கள் வளர்ச்சி அடையணும், விவசாயிகள் வளர்ச்சி அடையணும், கல்வித்துறை வளர்ச்சி அடையணும் என்று சொல்லி, எனவே இந்தந்த துறைகளுக்கு வந்து பெருமளவிலான நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்னொண்டா பார்ப்போம். அதே போல கிராமிய அபிவிருத்திக்கு என்று சொல்லி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஐயாயிரம் மில்லியன் ரூபாய். அதே போல வடக்கு கிழக்குல வந்து வீடற்றவர்களுக்கு உதவி செய்யும் விதமாக ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முப்பதாயிரம் பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். வடக்கு கிழக்கு உட்பட நாட்டில் இருக்கின்ற முப்பதாயிரம் பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு நாங்கள் எல்லோருமே மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விடயம். அரசாங்கம் கூட திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்தது, அரச ஊழியர்களுக்கான சம்பளம் அதிகரிக்கப்படும் என்று சொல்லி. சராசரியாக எண்ணாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது சராசரியாக. ஆனால் இதுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள், ஆழமான விஷயங்கள் இருக்குது. அதை கொஞ்சம் விரிவாக பார்க்க முடியாமல் இருக்குது இந்த காணொலியில. இன்னும் ஒரு காணொலியில வந்து விரிவாக பார்க்கணும் இந்த அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பில் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி.
அது மட்டும் இல்லாமல் இந்த இடைக்கால கொடுப்பனவு என்று கொடுப்பிருந்தானே, இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவுகள் என்று சொல்லி அது எல்லாத்தையும் வந்து அடிப்படை சம்பளத்துக்குள்ள கொண்டு வந்து போடப்பட்டிருக்கிறது. எனவே எண்ணாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் சராசரியாக அதிகரிக்கும் அரச ஊழியர்களுக்கான சம்பளம். இது உண்மையில் வரவேற்கப்பட வேண்டியது. எல்லா அரச ஊழியர்களும் மனம் வச்சு வேலை செய்யணும். மனம் வச்சு வேலை செய்தால் மட்டும்தான் நாட்டை வந்து அபிவிருத்தி செய்ய முடியும். எனவே இவ்வளவு காலம் போனதெல்லாம் போகட்டும், நிறைய குறைகள் நிறைகள் எல்லாமே இருந்தது. இந்த வருஷத்திலிருந்து இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு அனைத்து அரச ஊழியர்களும் வந்து மனம் வச்சு மகிழ்ச்சியோட வேலை செய்யும் போது அது மக்களுக்கும் நிறைய நன்மையாக இருக்கும், நாட்டுக்கு நன்மையாக இருக்கும். எனவே இந்த வரவு செலவு திட்டம் அரச ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்வித்துறைக்கு இன்னும் அதிக நிதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒதுக்கியிருக்கிறார். அந்த வகையில மகப்பொல ஸ்காலர்ஷிப் என்று இருக்கலாம், மகப்பொல புலமை பரிசில் என்று சொல்லி அதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாயிலிருந்து அந்த தொகை வந்து பத்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசிலுக்கான கொடுப்பனவும் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முன்பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு கொடுப்பனவு வந்து அறுபது ரூபாவிலிருந்து நூறு ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கு வந்து நூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். இந்த வரவு செலவு திட்டத்தில் பாடசாலை உட்கட்டமைப்புக்காக நூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறார்கள், நாட்டில் இருக்கிற பாடசாலைகளினுடைய உட்கட்டமைப்பு வசதிக்காக. அதே போல நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்களையும் மேம்படுத்துறதுக்காக நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய், மில்லியன் இல்ல பில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பல்கலைக்கழகங்களுடைய அமைப்புகளை மாத்துறதுக்காக. ஏன்னு சொன்னா அடுத்த வருஷத்திலிருந்து இலங்கையினுடைய கல்வி அமைப்பே மாறப்போகுது, கல்வி பாடத்திட்டமே முழுசாக மாறப்போகுது. எனவே அது மாறைக்குள்ள வந்து பாடசாலை கட்டமைப்பு, பல்கலைக்கழக கட்டமைப்பு, முன்பள்ளி கட்டமைப்பு எல்லாமே வந்து சரியா இருக்கணும். எனவே கல்வி மாற்றத்துக்கூடாக மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரலாம் என்றது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மையான விஷயம். எனவே அதற்காக இவ்வளவு நிதியையும் ஒதுக்கியிருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. கல்வித்துறையைப் போலவே விவசாயத்துறையையும் கைவிடவில்லை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்வதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறார். ஐயாயிரம் மில்லியன் ரூபாய். அதே போல உர மானியத்துக்காக முப்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறார். விவசாயிகளுக்கு தொடர்ச்சியாக உர மானியம் வழங்கப்பட வேண்டும் என்றாக முப்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அறிவிப்பாகும். அதே போல கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து என்கின்ற அடிப்படையில் அதற்காக ஏழாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஜனாதிபதியால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது கர்ப்பிணி பெண்களுக்காக. அதே போல திரிபோஷா வழங்குகின்ற திட்டமும் வந்து மீள கொண்டு வரப்படும், அது வந்து மேம்படுத்தப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். இது கூட உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான அறிவிப்பாகும்.
அடுத்ததாக மருத்துவத்துறைக்கான ஒதுக்கீடு, மருந்து பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் இவற்றை வாங்குவதற்கு நூற்றி எண்பத்தைந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பதினெட்டாயிரத்தி அஞ்சூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது மருத்துவத்துறைக்காக மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் போன்றவற்றை வாங்குவதற்காக. அதே போல இந்த சித்திரை புத்தாண்டு காலத்தில் அனைத்து மக்களுக்கும் வந்து மானிய அடிப்படையில் உணவு பொதி வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சத்தோச ஊடாக அந்த உணவு பொதிக்குள்ள வந்து அத்தியாவசியமான பொருட்கள் இருக்கும். அது வந்து மானிய அடிப்படையில் வந்து வழங்கப்படும். எல்லோருக்கும் வந்து எல்லோரும் மகிழ்ச்சியாக புத்தாண்டை கொண்டாடுவதற்காக இதுக்காக வந்து ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர்களை கைவிட்டாச்சு, அவர்களுக்கு எந்த விதமான சலுகையும் இல்லை, வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது, அதற்கு நிதியும் ஒதுக்கப்பட மாட்டாது என்று சொல்லி சொல்லியிருக்கார். உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாவம், அவர்களுக்கு எந்த விதமான சலுகையும் இல்லை. சரி, ஒன்றும் செய்யலாது, மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் சேவை மட்டும்தான் செய்யலாம், வேறு எதையுமே எதிர்பார்க்க முடியாதுன்றதை மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தியிருக்கார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதே போல அரசாங்கம் கைப்பற்றி வைத்திருக்கின்ற அனைத்து லக்ஸரி வெஹிக்கிள்ஸும் வந்து இப்ப நிறைய வாகனங்களை எடுத்து வச்சுக்கார் தானே, அவ்வளோ வந்து இப்போ அடுத்த மாசத்துல இருந்து மார்ச் மாசத்துல இருந்து ஏலம் விடப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாவம்தான். அதே போல கொழும்பு துறைமுகம் மற்றும் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையம் போன்றவற்றில் சிறப்பு ஸ்கேனிங் ஸ்ட்ரக்சரை உருவாக்குவதற்காக, அந்த பாதுகாப்பு ஸ்கேனிங் நடைமுறைகளை உருவாக்குவதற்காக ஆயிரம் மில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வந்து இந்த ஸ்கேனிங் சிஸ்டம் எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகிக்கொண்டே இருக்குது. நிறைய பேர் அதில் வச்சு பிடிபடுகின்றார்கள். நிறைய போலி கடவுச்சீட்டுகள், போலி விசாக்கள் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக பிடிபட்டு கொண்டே இருக்குது. அந்த வகையில் அதற்காக மேலும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு ஒதுக்கீடு வந்து இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். என்ன இருந்தாலும் ஒரு நாட்டினுடைய நேஷனல் கேரியர், அதாவது வந்து தேசிய விமான சேவை, அதை விற்கிறதுக்கு கடந்த காலங்களில் முயற்சி செய்யப்பட்டது. அதை தனியார் மயப்படுத்துறதுக்கு ஏலமெல்லாம் கோரப்பட்டு நிறைய நிறுவனங்கள் ரஷ்யால இருந்து, இந்தியாவிலிருந்து, சைனால இருந்து நிறைய நிறுவனங்கள் வந்து அதுக்கு விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இலங்கையினுடைய தேசிய விமான சேவையாகிய ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை வந்து எடுத்துக்கொள்றதுக்கு இருந்த போதிலும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பொறுப்படுத்த பிறகு அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தவர். இப்ப வந்து அதுக்கு கடன்கள் இருக்கு தானே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு வந்து அந்த கடன்களை அடைக்கிறதுக்காக இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். எல்லா கடன்களையும் அடைச்சு போட்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து தொடர்ந்து அரசாங்கத்தினுடைய வசம் இருக்கணும் என்றுதான் ஜனாதிபதி அவர்களுடைய விருப்பம். சி ஒவ்வொரு நாட்டுக்குமே வந்து அந்தந்த நாட்டு தேசிய விமான சேவை என்றது அவர்களுடைய ஒரு சென்டிமெண்ட் மாதிரி. எனவே அந்த நாட்டினுடைய பேர் இருக்கும், அந்த நாட்டினுடைய கொடி இருக்கும், அப்படி ஒரு சென்டிமெண்ட் தானே. அதை போயிட்டு பிரைவேட்டுக்கு கொடுத்தா அது நல்லா இருக்காது. எனவே ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து இதுக்கு பிறகு பிரைவேட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கடந்த காலத்தில் வந்து பிரைவேட் ஆக்கிறதுக்கு ஆக்கள் ட்ரை பண்ணவே, எனவே அதை விடுவோம். இப்போ வந்து இருபதாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கி அதை வந்து காப்பாற்றி இருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க.
சுருக்கமாக சொல்ல போனால் இந்த வரவு செலவு திட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த நாட்டில் வாழ்கிற ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள், நாட்டினுடைய நன்மைக்காக உழைப்பவர்கள், அரச ஊழியர்கள் என்று சொல்லி எல்லோரையும் வந்து மகிழ்ச்சிப்படுத்துகிற மாதிரி, எல்லோருக்குமான ஒரு நிதியத்தை வழங்குற மாதிரி, எல்லோருக்கும் ஒரு ஆறுதல் வழங்குற மாதிரி இந்த வரவு செலவு திட்டம் இருக்குது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த அரசாங்கத்துக்கு வரவு செலவு திட்டமே போட தெரியாது, எழுதவே தெரியாது என்று சொல்லி சொல்லி கொண்டு வந்தாக்கள் எல்லாருக்குமே வந்து எல்லாருடைய வாயையும் வந்து அடைக்கிற மாதிரி இந்த வரவு செலவு திட்டம் இருக்குது. அது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கிடைத்த இரண்டாவது வெற்றி. மூன்றாவது வந்து மிக மிக முக்கியமான விஷயம், கடந்த எழுபத்தாறு வருடங்களாக இலங்கையில இல்லாத மிக முக்கியமான விஷயம். இப்ப ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு காசு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்குன்னு வாய்ச்சுதான் இதுல அந்த காசு எல்லாமே வந்து ஒரு சதம் கூட ஒரு சதம் கூட வீணாக்காமல் அப்படியே செலவழிக்கப்படும் என்றுதான் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆறுதல். ஒருவேளை இவ்வளவு காசெல்லாம் ஒதுக்கப்படாமல் போனாலே கூட எங்களுக்கு அந்த ஆறுதல் இருக்குமே என்று சொன்னா, ஒதுக்கப்படுற நிதி கொஞ்சமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அது அப்படியே முழுமையாக பயன்படுத்தப்படும் என்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யாழ்ப்பாண நூலகத்துக்கு நூறு மில்லியன் ரூபான்னு சொன்னா இதுக்கு முதல் போன பட்ஜெட்ல ஒதுக்கி இருந்தா நாங்கள் நெஞ்சு வந்து படபடன்னு அடிச்சிருக்கோம். உண்மையிலேயே நூறு மில்லியன் அங்க போகுமா, அல்லது அங்கங்கெல்லாம் நின்று அண்டாபுரத்துல கொஞ்சம், வவுனியால கொஞ்சம், மாங்குளத்துல கொஞ்சம் சுருட்டி சுருட்டி எடுத்து போட்டு யாழ்ப்பாண நூலகத்துக்கு போய் சேர்க்க இருபத்தஞ்சு மில்லியன் தான் போகும். ஓம் தானே? அப்படியான சம்பவங்கள்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. எனவே இந்த முறை பொதுமக்களுக்கான மிகப்பெரிய ஆறுதல், ஒரு சதம் கூட வீணாக்கப்பட மாட்டாது, ஒரு சதம் கூட அதுல ஊழல் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை, லஞ்சம் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இதுதான் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆறுதல், மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றம். எனவே சுருக்கமாக சொல்ல போனா, நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இனி இங்க எந்த வேலையுமே இல்லை, எல்லாத்தையும் அனுரவே பார்த்து கொள்வார்.